வெள்ளம் வந்தா என்ன செய்யும்? இப்படி ஒட்டுக்கா வந்து எல்லாம் அடிச்சிட்டு போயிடும். ஆனா ஆண்டவர் இன்னைக்கு நமக்கு ஆவியானவர் என்ன சொல்றார்? ஏன்னா அவர் சாதாரணமான மனுஷன் அல்ல, அசாதாரணமான காரியத்தை செய்ய போறார். நம்முடைய வாழ்க்கையில எதெல்லாம் வெள்ளம் போல இப்படி அடிச்சுக்கிட்டு வந்துச்சோ அதையெல்லாம் ஒரு செகண்ட்ல திருப்பி ஆண்டவர் அப்படியே கொண்டு போக போறார்.
ஆமென்.
ஆமே, ஹல்லேலூயா.
ஆமென்.
சிறையிருப்புங்கிறது ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு காரியம். அது பாடுகளா இருக்கலாம், கண்ணீரா இருக்கலாம், வேதனையா இருக்கலாம், வியாதியா இருக்கலாம், வறுமையா இருக்கலாம், பிரச்சனையா இருக்கலாம், மனசளவு பாதிக்கப்பட்டிருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். அது உங்களுக்கு தான் தெரியும் உங்களோட வாழ்க்கையில இருக்கிற ஒவ்வொரு காரியம். குறிப்பா ஒரே காரியம் சிறையிருப்பு. ஆனா யோவான் பதினாறு முப்பத்தி மூணுல இயேசுவானவர் சொல்றாரு, இந்த உலகத்துல உபத்திரவம் இருக்குப்பா, நீ தைரியமா இரு, அதை நான் பார்த்துக்கிறேன். அப்ப நீங்க ஆண்டவர்கிட்ட சொல்லணும், ஆண்டவரே இந்த உலகத்துல இந்த உபத்திரம் இருக்குது, நான் இருக்கிறேன், நீ தைரியமா இருன்னு பாத்துக்கிறேன்னு சொல்லிக்கிறீங்களே, நீங்க பாத்துக்குங்கப்பான்னு. அதுக்கு இயேசுநாதர் சொல்லுவார் எரேமியா ரெண்டு நாலுல, யாக்கோபே இஸ்ரவேல் ஜனங்களே என் வார்த்தையை கேளுங்க. அவர் வார்த்தை யாருக்குள்ளையெல்லாம் இருக்குதோ எதையெல்லாம் நம்ம கேட்கிறோமோ அவர் வார்த்தையின்படி அவரை மாதிரி நூறு பெர்சன்ட் நம்மளால நடக்க முடியலன்னாலும் ஒரு கடுகளவு நம்ம நடந்தோம்னா அவர் என்ன செய்வாரா, நம்ம சிறையிருப்பை மாற்றுவார்.
ஆமென்.
அதனால்தான் யோவான் பதினஞ்சு ஏழுல நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால். அந்த வார்த்தை தாங்க இன்னைக்கு உங்க முன்னாடி என்ன நிக்க வச்சிருக்கிறது.
ஆமென்.
அந்த வார்த்தை தாங்க இன்னைக்கு இந்த சபையில உங்களை உட்கார வச்சிருக்கிறது.